வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறார்களா மாஜி அமைச்சர்கள்? இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான மாற்றங்கள் வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மாஜி அமைச்சர்கள் அப்படின்றது தற்போது அதிகமாக வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் மாஜி அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே குறிப்பா ரீசன்ட் டைம்ல கூட எடப்பாடி பழனிசாமியுடைய தூக்கத்தை கலைக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது நடந்து கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் அதிமுக செங்கோட்டையனுக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளராக ஆக வேண்டும் என்ற கனவு திடீரென முளைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய தூக்கத்தை கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அமைச்சர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. சரிங்க ப்ரோ, மாஜி அமைச்சர்கள் சொல்றீங்களே, எந்த மாஜி அமைச்சர்கள்? பத்துக்கும் மேற்பட்ட மாஜி அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆமா, சீரியஸாக தான் சொல்றேன். பத்துக்கும் மேற்பட்ட மாஜி அமைச்சர்கள் இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பல்வேறு விதமான துறை சார்ந்த அமைச்சர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இங்கிருந்து அன்சேஃபாக வந்து இருக்க முடியாது. அதாவது கட்சியில ஒரு ஸ்டெபிலிட்டியோட வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், டோட்டலாக நாங்கள் வந்து மாறிடுறோம், மாற்றம் அப்படின்றது நடந்துக்கிறோம். அதிமுகவின் அமைச்சர்களே இப்படி மாற வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டு தான் இருக்குது சத்தியமாக. ஏன்னா அதிமுகவின் மாஜிக்கள் ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமானவர்கள். ஓகேங்களா? ஸோ அவர்கள் வந்து நிறைய விதமான சிக்கலில் வந்து மாட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா என்பதை நம்ம வந்து பார்க்கணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் டோட்டலாக மாஜி அமைச்சர்கள் அனைவருமே அதிமுகவில் ஒன்று இணைவாங்க, இல்லைன்னா திமுகவில் இணையறதுக்கான வாய்ப்புகளும் மற்றும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால் வந்து அதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியுடைய தூக்கத்தை கலைக்கக்கூடிய அமைச்சர்களா யார் யாரெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறது, எந்த மாதிரியான அமைச்சர்கள் எடப்பாடிக்கு ஆப்பை வந்து விளைவிக்கப் போகிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்து இன்னொன்று, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு சில விதமான அமைச்சர்களிடையே கிரீன் சிக்னல்கள் வந்து கிடைக்கலையாம் பெருசாக. ஸோ அதனாலேயே கூட மேபி நிறைய பேர் மாற்றுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி.